ஸ்கூல் லீவ் முடியறதுக்குள்ளே எப்படியாவது குல்ஃபி செஞ்சிடணும்னு இருந்தோம், செஞ்சாச்சு. மேங்கோ ஐஸு, சேமியா ஐஸு, பாதாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வணக்கம், welcome to Sowmiya ulagam. 1 litre பால் ஊற்றிருக்கேன் நான். 1 லிட்ரு பால் ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சு பாலை வச்சாச்சு. பால் நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், பக்கத்துலேயே தான் நிற்கிறேன். பால் நல்லா பொங்கி நல்லா சுண்டி வரணும் பால். அதுக்கு இடையில இடையில கலரி கலரி கொடுத்துக்கணும். தண்ணி ஊற்றாமல் வைக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு கொஞ்சம் நட்ஸெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி, ஒரு 10 பாதாம், 10 முந்திரி, ஒரு கப்பு சர்க்கரை. இது மூணுத்தையுமே நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் நம்ம அந்த குல்ஃபி சாப்பிடும் போது வாயில் கடிப்படுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கட்டும். பால் நல்லா சுண்டி வரணும். பாருங்கள், நிறைய வச்சுருந்தது இந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு, பாதியாக வந்துடுச்சு. இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த மிக்ஸை போட்டாச்சு. பாதாம், முந்திரி, சர்க்கரை அரைச்சோம் இல்லையா, அந்த பவுட்ரு போட்டுட்டோம். இது போட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் இப்படியே இது கொதிக்கட்டும். அந்த ஏடெல்லாம் எடுத்து எடுத்து அதிலே விடணும். இதுக்கு வந்து கலருக்கும் ஸ்மெல்லுக்கும் நான் வந்து ஏலக்காய் பவுட்ரு போடுவாங்க, அது போடாமல் பாதாம் பவுட்ரு போடுறேன். கொஞ்சம் எல்லோ கலர்லேயும் கிடைக்கும், ஸ்மெல்லும் இதிலே இருக்கும். இந்த ஸ்மெல்லே நல்லாயிருக்கும் குல்ஃபிக்கு, ஒரு லைட் எல்லோவாக இருக்கும். இது போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு இதை இறக்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். நல்லா சுற்றி சுற்றி கலரி போதும். இப்போ இதை இறக்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு, நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இது ஆறட்டும். அதுக்குள்ளே சேமியா ஐஸுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு 2 கிளாஸ் இருக்கும் பால். பால் ஊற்றிட்டு இதுலேயும் தண்ணி ஊற்றாமல் தான் நான் பால் வச்சுருக்கேன். இது பால் கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம சேமியாவை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி சேமியா போடுறேன் இதில் நான்.
நல்லா கொதிக்கும் போது போட்டால் தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும் தனித்தனியாக சேமியா. இல்லைன்னா போய் அப்படி அப்படியே உண்டை கட்டின மாதிரி ஆகிடும். போட்டு கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். சேமியா நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும் இது பால். இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரையும் நம்ம ஏற்கனவே பவுட்ரு பண்ணோம்ல, அதில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். அந்த பவுட்ரும் இதில் சேர்த்துருக்கேன் நான். ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம் இதுக்கு ஸ்மெல்லுக்கு. அது நல்லா கட்டி தட்டாமல் நல்லா கலரி விட்டுடலாம். சும்மா ஒரு 2 ஸ்பூன் தான் போடுறேன் இதில் இந்த பவுட்ரு. இந்த சேமியா நல்லா கொதித்து வெந்து வந்ததுக்கப்புறமா இதையே நம்ம இறக்கி ஆற வைக்கணும். இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து கலரி கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த ஏடெல்லாம் எடுத்து போட்டால் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதை இறக்கி வச்சு நம்ம மோல்டில் ஊற்றிக்கலாம். ஆறட்டும். ஆற வச்சாச்சு. நான் இந்த மோல்டு தான் வாங்கி வச்சுருக்கேன். இன்னொரு மோல்டு இருக்குது ஸ்கொயர் ஷேப்பில். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த மிக்ஸை ஊற்றிக்கலாம் இதில். ஃபஸ்ட்டு சேமியா ஐஸுக்கு சேமியா இதை ஊற்றிக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நான் ஊற்றுறேன். ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டேன். ஆற வச்சு அது ஃபுல்லாக ஊற்றிட்டு அப்படியே அந்த மூடியை போட்டு மூடி எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இந்த ப்ளூ கலரில் 2 இதுலேயுமே நான் அந்த சேமியா ஐஸே ஊற்றுறேன். பேலன்ஸ் இருக்கிறது அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது, அதில் ஊற்றி வைக்கிறேன். ஃபுல்லாக ஊற்றி வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பாதாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, பாதாம் மிக்ஸு, அதில் மில்க் மேட் கொஞ்சம் ஒரு கப்பு ஊற்றுறேன் நான். இந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கொஞ்சம் திக்காக நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். குல்ஃபி வந்து நல்லா ரிச்சான குல்ஃபியாக இருக்கும். இது ஒரு 2 மோல்டில் ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு வந்து மாம்பழத்துக்கு மாம்பழம் குல்ஃபியும் செய்ய போகிறோம்ல. இப்போ மாம்பழம் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சாச்சு நைஸாக. இதை போட்டு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த மோல்டில் ஊற்ற வேண்டியதுதான். மேங்கோ கலருக்கு எல்லோவே எடுத்து எல்லோ கலர்லேயே ஊற்றுறேன் நான். ஊற்றி ரெடி பண்ணி 8 ஹவர்ஸ் வச்சு ஃப்ரீசரில் வச்சியாச்சு. அதுக்குள்ளே அந்த இதில் ஊற்றுனது எல்லாம் அந்த கேரட் ஷேப்பில் இருந்ததெல்லாம் பசங்க எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருந்ததை தான் இப்போ என்னால் காட்ட முடிஞ்சுது. ஐஸு நல்லா க்ரீமியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சேமியா, மேங்கோ, பாதாம் 3 குல்ஃபியும் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குல்ஃபி உண்மையிலேயே சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக நல்லா க்ரீமியாக இருந்தது. Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.